ஓ, விஜய் தானா அது? ஒரு பிரம்மாண்டமான கட்சி வருதுன்னு எடப்பாடியார் சொன்னாரே, நெருங்கும் தவெக அதிமுக. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக கூட்டணிக்கு ஒரு பிரதான கட்சி எங்கு கூட்டணி வரப்போகிறதோ பொறுத்திருந்து பாருங்கள் என்று எடப்பாடி அவர்கள் திட்டமிட்டமாக சொல்லி இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டதாம். அந்த கட்சி யார் என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்ததாம். அதாவது தமிழகத்தில் அதிமுகவுடன் ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணி அமையும் என்றால் அது இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி என்றால் அது கண்டிப்பாக தவெக தான் இருக்கும் நிலையில் தான் இதை பேசப்பட்டு வந்ததா. ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க இதுவரை எந்த ஒரு பெரிய கட்சியுமே வெளிப்படையாக பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்படவில்லையாம். இப்போது திடீரென பாஜக அதிமுக தவெக என நெருக்கமாக இருப்பதால் இவர்களுக்கிடையே ஒரு கூட்டணி அமைய உள்ளதோ என்ற அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. அது மட்டுமின்றி காட்டுமன்னார் கோயில் பகுதியில் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட பேசுகையில் கண்டிப்பாக விழுப்புரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநாடு அனுமதி அளிக்கப்படவில்லையாம். திருச்சியில் விசிகா மாநாட்டிற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள், விசிகாவின் கொடுக்க நடுவே வைக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த அவமானப்படுத்தப்பட திமுகவுடனான கூட்டணி தான் தொடர வேண்டும், கண்டிப்பாக சிந்தித்து பாருங்கள். அதிமுகவை பொறுத்தவரை எங்கள் கூட்டணியில் சேரும் கட்சிகளுக்கு ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் எப்பொழுதும் வரவேற்போம். அது மட்டுமின்றி கூட்டணி என்பது சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைப்பது சரியாக இருக்கும் நிலைப்பாடுதான் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி ஒரு பெரிய கட்சி எங்களுடன் கூட்டணி வரப்போகிறது, ஒரு பிரம்மாண்டமான கட்சி எதிர்பார்த்து கொண்டிருக்கள், வருவதை பாருங்கள். ஸ்டாலின் அவர்களே, ஒரு பிரதானமான கட்சி எங்களுடன் கூட்டணி வரப்போகிறது, பொறுத்திருந்து பாருங்கள். கண்டிப்பாக நாங்கள் தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருநூத்தி முப்பது தொகுதியில் கண்டிப்பாக வெல்வோம். அதோடு தனித்து தான் நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்ற நிலப்பாட்டில்தான் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாக செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி கூறிய கட்சி எது என்று ஒரு பெரிய கேள்வியெல்லாம் மக்களிடம் எழுந்துள்ளதாம். ஏனென்றால் பாஜக கூட்டணி காங்கிரஸ் வராது, கண்டிப்பாக விசிகா சிஎம்பி இப்போதுதான் எடப்பாடி அழைப்பையே விடுத்துள்ளார்கள். அதனால் தான் அவர்களெல்லாம் இல்லை, கண்டிப்பாக அமமுக கூட்டணியில் உள்ளது. இது கண்டிப்பாக நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகம் மட்டுமே உள்ளதா. இதில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்தவரை பாஜகவை எதிர்க்கும் கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சியோ பாஜக இடையே கூட்டணி உருவாக பொதுவாக கடந்த சில நாட்களாகவே செய்திகளெல்லாம் வருகின்றதா. இன்னொரு பக்கம் விஜயன் தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் செல்கிறதா என்பதும் ஒரு கேள்விதான். ஆனால் கண்டிப்பாக விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து விட்டார். இது எடப்பாடிக்கு ஏற்றத்தக்கா இருக்காது என்றும் எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லியிருக்கிறார் தமிழகத்தில். இன்னொரு பக்கம் அவர் பாஜகவுடன் சேர்வாரா என்பது சந்தேகம். ஏனென்றால் அவர்கள்தான் விஜயின் கொள்கை எதிரி என்று விஜய் அவர்களே நிறைய பரப்புரையில் பாஜக மீது தனது குற்றச்சாட்டுக்களை எல்லாம் முன்வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்தான் கண்டிப்பாக விஜய் அவர்கள் அதிமுகவுடன் தான் தனித்து கண்டிப்பாக கூட்டணி அமைப்பார் என்ற நிலையில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக தான் தவெக கூட்டணி ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக அமையும் நிலைப்பாட்டில்தான் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டிருந்தது.